ஓம் சக்தி. பழங்கதை பேசாதே. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற, நடைபெற்று கொண்டிருக்கிற, நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். இவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. அருள்வாக்கும் அனுபவங்களும். அம்மாவின் ஆன்மீகப் பயணத்தில் கிடைத்த இனிய அனுபவங்கள். சக்தி பழனி முருகன், இளநிலை பொறியாளர். இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி ஒன்று முதல் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி ஒன்று வரை அம்மா அவர்கள் மதுரை, முகவை, திண்டுக்கல் மாவட்டங்களுக்கு ஆன்மீக பயணம் மேற்கொண்டார்கள். இறுதியாக ராமேஸ்வரம் தொண்டர்களின் வேண்டுகோளை தட்ட முடியாமல் அங்கேயும் சென்றார்கள். அம்மாவின் இத்தகைய ஆன்மீக பயணங்களில் கலந்து கொள்வது மிக பெரிய பேறு. அப்பயணங்களில் அம்மா கொடுக்கும் அனுபவங்களும் அருள் உரைகளும் அம்மாவின் பார்வை வீச்சும் நம்முடைய பிறவியில் கிடைத்தற்கு அரியவை. அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா என்று ஏங்கி கிடந்த போதுதான் மதுரை ஆன்மீக பயணத்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு எனக்கு கிட்டியது. பத்து நாட்கள் அம்மாவுடன் பின்தொடர்ந்து சென்ற அந்த பயண அனுபவங்கள் மறக்க முடியாதவை. இறுதி நாளன்று அம்மா ராமேஸ்வரம் புறப்படுவதாக திட்டம். அம்மாவின் கார் அன்று காலை புறப்படத் தொடங்கிற்று. அடுத்து ஸ்ரீராமன் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்புகள் போல தொண்டர்களின் கார்கள் தொடர்ந்து பறந்தன. நாங்கள் சென்ற கார் சக்தி ரகுபதிக்கு சொந்தமானது. அந்த காரில் சக்தி ரகுபதி, நான், சித்தர்பீட புலவர் மு. சுந்தரேசன் மற்றும் இருவர் இருந்தோம். எங்கள் குழுவினர் சென்ற வண்டி முன்னால் சென்றவர்களின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. அதனால் கடைசியாகத்தான் செல்ல முடிந்தது. அம்மாவின் வண்டியும் மற்ற வண்டிகளும் எல்லாம் விரைந்து சென்று விட்டன.
நாங்கள் தான் கடைசியாக ராமேஸ்வரம் சென்றடைந்தோம். அப்போது இரவு பத்து மணி ஆகிவிட்டது. சக்தி, அம்மா இந்நேரம் ஓய்வு எடுக்கப் போய்விட்டிருப்பார்கள். எனவே அவர்கள் தங்கும் இடம் சென்று தரிசிக்க முடியாது என்று கூறினார் ரகுபதி. அப்போது பாம்பன் பாலத்தை நெருங்கிக் கொண்டிருந்தோம். அந்த பாலத்தின் நடுவில் வண்டியை நிறுத்திவிட்டு ரகுபதி சொன்னார், சக்தி, இதோ பாருங்கள், முழு நிலா. இன்று பௌர்ணமி தினம். கீழே பாருங்கள், விரிந்து பரந்த கடல். எவ்வளவு அழகான காட்சி! சற்றே ஓய்வு எடுத்துக்கொண்டு இந்த இயற்கை அழகை ரசித்துவிட்டுத்தான் செல்வோமே என்றார். அந்த இயற்கை அழகு எங்கள் மனத்தை எல்லாம் கொள்ளை கொண்டது. பார்க்க பார்க்க பரவசமாக இருந்தது. பாம்பன் பாலத்தில் நின்றபடி பௌர்ணமி நிலவில் அந்த கடலை சுற்றி ஒரு பார்வை பார்ப்பதே பரமானந்தம். அன்னை ஆதிபராசக்தியின் படைப்பில் இயற்கையில் எவ்வளவு அழகு கொட்டி கிடக்கிறது. நிலவொளி, நீலக்கடல், பாலத்தின் மேலே நாங்கள், இனிமையான குளிர்ந்த தென்றல் காற்று, இதமான சூழ்நிலை. சக்தி, இங்கே ஒரு பத்து நிமிடம் தியானம் செய்துவிட்டு செல்வோமா என்றார் ரகுபதி. நாங்கள் ஐவரும் ஒருவர் பின் ஒருவராக பாம்பன் பாலத்தின் ஓரமாக உள்ள நடைபாதையில் அமர்ந்திருந்தோம். அம்மா தங்கியிருக்கும் ராமேஸ்வரம் நகரத்தை நோக்கியபடி அமர்ந்து மூல மந்திரம், குரு போற்றி மந்திரம் நூற்றி எட்டு, அம்மாவின் மந்திரம் நூற்றி எட்டு சொல்லிவிட்டு அப்படியே தியானத்தில் இருந்தோம். அம்மா என் போன்ற கடையவனுக்கும் அவ்வப்போது தியானத்தில் ருசி ஊட்டுவதற்காக சில காட்சிகளை கொடுப்பது உண்டு. அந்த காட்சியில் கண்டவை இவை. எங்கள் ஐவரை சுற்றிலும் முன்னும் பின்னும் திரிசூலங்கள் தானாக நடப்படுகின்றன. ஒவ்வொரு திரிசூலத்தின் அடியிலும் ஒவ்வொரு நாகம் படம் எடுத்தபடி எங்கள் எதிர் திசைகளை நோக்கி நிற்கின்றன. எந்த தீய சக்தியும் எங்களை அணுக முடியாதவாறு பாதுகாப்பது போல அவை இருந்தன. எங்கள் எதிரே சற்று தொலைவில் இருந்த பங்காரு அம்மா மெல்ல மெல்ல நடந்து வருகிறாள். நாற்காலி போன்ற ஓர் ஆசனத்தில் அமர்கிறாள். நாங்கள் சொல்லும் நூற்றி எட்டு மந்திரங்களை கேட்டுக்கொண்டு இருக்கிறாள். நூற்றி எட்டு மந்திரங்கள் நிறைவடைகின்றன. அம்மா தன் திருவாய் மலர்ந்து பின்வருமாறு கூறுகிறாள்.
மகனே, என்னை தரிசிக்க முடியவில்லையே என்று தானே கவலைப்பட்டீர்கள். அதனால் நானே உங்கள் முன் வந்துவிட்டேன். மண்ணில் அமர்ந்து தியானம் செய்பவர்கள் உண்டு, மலையில் அமர்ந்து தியானம் செய்பவர்கள் உண்டு. இன்று இந்த கடல் மேலே தண்ணீர் மேலே அமர்ந்து தியானம் செய்கிறீர்களே, இந்த யோசனை உங்களுக்கு எப்படி வந்தது? இந்த பயணத்தில் கலந்து கொண்ட பயன் உங்களுக்கு உண்டு. உங்கள் ஐவரையும் நான் என்றும் பாதுகாப்பேன். அதற்காகத்தான் திரிசூலங்களையும் நாகங்களையும் உங்களை சுற்றி வைத்தேன். தொடர்ந்து தொண்டு செய்து வாருங்கள், எனது ஆசிகள் எனச் சொல்லிவிட்டு அம்மா மறைந்து விடுகிறார்கள். தியானத்தில் கண்ட காட்சியை உடன் வந்த நால்வர்களுக்கும் சொன்னேன். அனைவரும் உற்சாகத் துள்ளலில் ஆடினர். பிறகு நாங்கள் ராமேஸ்வரம் நகரத்தை சென்றடைந்தோம். நாங்கள் தங்குவதற்கு இடம் கிடைக்கவில்லை. எனினும் தொண்டர் ஒருவர் கோயில் அருகில் ஒரு விடுதியில் மூன்றாம் மாடியில் இடம் வாங்கி கொடுத்தார். அங்கே படுக்கையில் அமர்ந்தபடியே பார்த்தோம். அந்த ராமேஸ்வரம் கோயில் கோபுர தரிசனம் கிடைத்தது. கோபுர தரிசனம் பாவ விமோசனம் என்பது பழமொழி. அப்போது மணி இரவு பதினொன்று முப்பது இருக்கும். ரகுபதி சொன்னார், சக்தி, இன்று பௌர்ணமி நாள். இரவு பன்னிரண்டு மணிக்கு ராமேஸ்வரம் கடலில் குளித்துவிட்டு தியானம் செய்யலாமே. மறுபடியும் எப்போது வந்து சமுத்திர ஸ்நானம் செய்ய போகிறோம்? தூக்கத்தை தள்ளி வைத்துவிட்டு புறப்படுங்கள் என்றார். நாங்கள் ஐவரும் கோவிலின் எதிரே உள்ள கடற்கரைக்கு சென்றோம். செல்லும் வழியிலேயே வெற்றிலை பாக்கு, ஊதுபத்தி, கற்பூரம் போன்ற பொருள்களை வாங்கி வைத்து கொண்டார் ரகுபதி. கடற்கரைக்கு சென்ற பின் எங்களது உடைமைகளை காரில் வைத்துவிட்டு வேட்டி துண்டு மட்டும் உடுத்திக்கொண்டு கடலில் குளித்தோம். சக்தி ரகுபதி ஊதுவத்தி கொளுத்தி கற்பூரம் ஏற்றி கடல் தாய்க்கு கற்பூர தீப ஆராதனை காட்டினார். எங்கள் அனைவரையும் கடலும் கரையும் சந்திக்கும் இடத்தில் ஈர உடைகளுடன் அமரச் சொன்னார்.
ஐயா, என்னால் குளிர் தாங்க முடியலையே, உடம்பு நடுங்குகிறதே, நான் எப்படி தியானம் செய்வேன் என்று புலம்பினார் புலவர் சுந்தரேசன். நீர் சும்மா எங்களுடன் உட்கார்ந்திரும் என்று சொல்லி அவர் உடம்பின் மேல் ஒரு சிகப்பு வேட்டியை போர்த்தி பலவந்தமாக அழுத்தி உட்கார வைத்தார் ரகுபதி. அனைவரும் வரிசையாக அமர்ந்தோம். மூலமந்திரம் சொல்லி மின்னும் புவிக்கெலாம் என்று தொடங்கி பாடினோம். கூட்டு வழிபாடு செய்தோம். அந்த இடத்தில் அலை வந்து கரையில் மோதும்போது நாங்கள் தண்ணீரில் இருப்போம். அது கடலுக்குள் திரும்பிவிட்டால் கரையில் இருப்போம். அந்த மாதிரியான இடத்தில் எங்களை அமர வைத்துவிட்டார் சக்தி ரகுபதி. வழிபாடு முடிந்து தியானத்தில் ஆழ்ந்துவிட்டேன். அப்போது தெரிந்த காட்சிகள் இதோ. அன்று பௌர்ணமி நாளாக இருந்த போதிலும் கடற்கரைக்கு அருகே ஒளி வெள்ளம் இருந்தது. தொலைவில் சற்றே இருட்டாக இருந்தது. அந்த கடற்பரப்பில் நெடுந்தொலைவில் இருட்டான பகுதியிலிருந்து இப்போது ஓர் ஒளிவட்டம் தெரிகிறது. அந்த ஒளிவட்ட பரப்பில் நம் அம்மாவின் ஆலயத்தில் உள்ள சுயம்பு போல ஓர் உருவம் தெரிகிறது. பின் கருவறை அம்மாவின் திருவுருவம் தெரிகிறது. என் அருகே உள்ள தொண்டர்களின் மந்திர உச்சரிப்பை கேட்ட வண்ணம் அந்த சுயம்புவிற்கு நம் ஆலயத்தில் செய்வது போல அபிடேகம் செய்து அலங்காரம் செய்து தீபாராதனை காட்டுகிறேன். என்ன ஆச்சரியம்! கற்சிலையாக அமர்ந்திருந்த அம்மா இப்போது பங்காரு அம்மாவாக மாறுகிறாள். என்னை பார்த்து கேட்கிறாள், தண்ணீரிலும் தவம் செய்யலாம், தரையிலும் தவம் செய்யலாம். ஆனால் மகனே, நீ இப்போது எங்கிருக்கிறாய் என்று கேட்கிறாள். பதில் சொல்ல என்னால் முடியவில்லை. ஏனெனில் அலை வரும்போது தண்ணீரில் இருக்கிறேன், அலை மீளும்போது கரையில் இருக்கிறேன். எனவே திகைத்து விழிக்கிறேன். அம்மா மெல்லச் சிரிக்கிறாள். இப்போது திகைத்து விழிக்கிறேன். அம்மா மெல்லச் சிரிக்கிறாள். இப்போது பங்காரு சக்தி பராசக்தியாக உருமாறுகிறாள். சற்று அலங்கார பூஷிதையாக மாறுகிறாள். அந்த கடலுக்கும் விண்ணுக்குமாக பேருருவம் தாங்கி நிற்கிறாள்.
விஸ்வரூபம் என்று சொல்கிறார்களே, அது இதுதானோ? பார்த்து வியக்கும் போதே அந்த உருவத்தை சுருக்கிக் கொண்டு சாதாரண மானிட உருவில் மீண்டும் பங்காரு சக்தியாய் மாறுகிறாள். சுற்றிலும் ஒளிவீச்சு. அது மட்டுமா, அந்த உருவில் ஆனந்த நடனம் ஆடுகிறாள், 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 சிரித்து கொண்டே ஆடுகிறாள். அவள் சிரிக்க அகிலமெல்லாம் சிரிக்கிறது. நானும் சிரிக்கிறேன். அந்த பௌர்ணமி நிலவில், அமைதியான நள்ளிரவில் அந்த சிரிப்பு எங்கும் எதிரொலிக்கிறது. என் தியானம் கலைகிறது. நான் கண்டது கனவல்ல, அன்னை அருளிய நற்காட்சிகளே அவை என்பதை உணர்ந்தேன். உங்களுக்கு ஏதாவது அனுபவம் கிடைத்ததா என்று சக்தி ரகுபதியை கேட்டேன். ஏதோ அம்மாவின் ஆனந்த சிரிப்பொலி மட்டும் கேட்பது போல் இருந்தது என்றார் அவர். தியான அனுபவங்களை வெளியே சொல்லக்கூடாது என்று பொதுவாக சொல்கிறார்கள். நம் சித்தர் பீட புலவர் ஐந்தாறு முறை வற்புறுத்தி எழுதச் சொன்னதால் தான் இதனை எழுதுகிறேன். நம் அம்மாவின் பக்தர்களை பார்த்து, என்ன நீங்கள் இன்னும் எல்கேஜியிலேயே இருக்கிறீர்கள், தொண்டு செய்வதெல்லாம் ஆரம்ப படிப்பு, அவ்வளவுதான். எங்களை பாருங்கள், நாங்கள் இங்கே தியானம் பழகுகிறோம். குண்டலினி சக்தி இப்போது புருவ மத்திக்கு வந்துவிட்டது என்றெல்லாம் சில பேர் சொல்கிறார்கள். அம்மா எல்லோரையும் தியானம் செய்யும்படிதான் சொல்லி வருகிறாள். நான் எங்கேயும் போய் தியானம் கற்றவன் அல்ல. ஏதோ அம்மாவுக்கு என்னால் முடிந்த தொண்டுகள் செய்து வருகிறேன். தியானம் செய்வதில் எனக்கு ஆசை உண்டு, பயிற்சி எதுவும் இல்லை. எப்போதாவது சில அபூர்வ காட்சிகள் வழங்கி அம்மா சில அனுபவங்கள் கொடுக்கிறாள், அவ்வளவே. எல்லோரும் தியானம் செய்யுங்கள். நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெற்று இன்பம் அடையுங்கள். ஓம் சக்தி. தியானம்தான் எல்லாம். தியானம்தான் மனக்கட்டுப்பாட்டிற்கு வழி. தியானம்தான் எல்லாவற்றிற்கும் சிறந்தது. தியானம்தான் ஒருவன் வளர்ச்சிக்கு அடையாளம். தியானம்தான் எல்லாவற்றிலும் மேலான பொருள். தியானம்தான் நிதானத்தை கொடுக்கும். தியானத்தினால் எல்லாவற்றையும் நீ அடையலாம். அன்னையின் அருள்வாக்கு.
நான் கூறும் வார்த்தைகள் நான் கூறும் இந்த வார்த்தைகள் அனைத்தும் காற்றோடு காற்றாக போய்விடாமல் பார்த்து கொள்வது உங்கள் பொறுப்பு. அவை வீணாக போய்விடாமல் பார்த்து கொள்வது உங்கள் கடமை. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.
Om Sakthi.